வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். திருமலை அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூருடைய திருப்புகழ் என்ற மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் 688 அமரும் அமரர் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருமயிலை அமர்ந்த பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனன தனதனன தனன தனதனன தனன தனதனன தனதான தனதான நிமிர அருட்சரண நிபிடம் அது என்ன உண நிமிர சமிரமய நியமாய நியம் ஆய நிமிடம் அதனில் உணவள சிவசுத வர நினது பதவி தர வருவாயே நினது பதவி தர வருவாயே. சமரச அமர சுர விதர பர அசுர சரத விரத அயில் விடுவோனே அயில் விடுவோனே. தகுர்த தகுர்த திகு திகுர்த திகுர்த திகு தரர ரரரரிரி தகுர்தாத எமர நடன இத மயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர எமதீச இயலின் இயல் மயிலை நகரில் இனி துறையும் எமது பர குரவ பெருமாளே எமது பர குரவ பெருமாளே பெருமாளே. அமரும் அமரரினில் அதிகன் அயனும் அரி அவரும் வெறுவவரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணம் அமை அனவர் கரண அகில ஈச நிமிர அருட்சரண நிபிடம் அது என்ன உண நிமிர சமிரமய நியமாய நியம் ஆய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வர நினது பதவி தர வருவாயே நினது பதவி தர வருவாயே. அமரும் அமரரினில் அதிகன் அயனும் அரி அவரும் வெறுவவரும் அதிகாலம் அதனை அதகரண விதன பரிபூரணம் அமை அனவர் கரண அகில ஈச நிமிர அருட்சரண நிபிடம் அது என்ன உண நிமிர சமிரமய நியமாய நியமாய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வரவ நினது பதவி தர வருவாயே.
நினது பதவி தர வருவாயே. சமரச அமர சுர அச்சுர விதர பர சரத விரத அயில் விடுவோனே தகுர்த தகுர்த திகு திகுர்த திகுர்த திகு தரர ரரர ரிரி தகுர்தாத எமர நடன இத மயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர எமதீச இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பரகுரவ பெருமாளே. எமர நடன இத மயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர எமதீச இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பரகுரவ பெருமாளே. நிமிர அருள் சரண நிபிடம் அது என உன நிமிர சமிரமய நியமாய நியமாய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வரவ நினது பதவி தர வருவாயே. இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பரகுரவ பெருமாளே. நினது பதவி தர வருவாயே. நினது பதவி தர வருவாயே எமது பரகுரவ பெருமாளே. மயில்நகர் ஒரு பெருமாளே, நிமிர அருள் சரண நிபிடம் அது என உண நிமிர சமிரமய நியமாய நிமிடம் அதனில் உணவல சிவசுத வரவ நினது பதவி தர வருவாயே முருகா. சமரச அமர சுர அசுர விதரபர சரத விரத அயில் விடுவோன் தகுர்த தகுர்ததிகு திகுர்த திகுர்ததிகு தரர ரரரி தகுர்தாத யமர நடன இத மயிலின் முதுகில் வரும் இமய மகள் குமர எமதீச இயலின் இயல் மயிலை நகரில் இனிதுரையும் எமது பர குரவ பெருமாள். மயிலநகர் ஒரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.